ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு டெம்பிள் vlog தான் பார்க்க போகிறோம். இந்த மலைக்கோவில் எங்கே இருக்குது, இதோட சிறப்புகள் என்ன, இதை பற்றின வீடியோவை வந்து இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுதான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நான் போடுற இன்னும் நிறையா வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டத்தில் இருக்க ஊத்துக்குளியில் தான் இந்த மலை இருக்குது. இந்த மலையை கதித்த மலை அப்படின்னு சொல்லுவாங்க, கைத்த மலை அப்படின்னு சொல்லுவாங்க. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்கிறதுக்கு இணங்க இந்த கோயிலும் முருகருக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோவில் தான். இந்த கோவிலில் இருக்கிற முருகர் வெற்றி வேலாயுத சுவாமி அப்படின்னு அழைக்கப்படுறார். கோவிலுக்கு எப்படி வரலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். திருப்பூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்தோ இல்லை திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தோ ஊத்துக்குளி வர்றதுக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஊத்துக்குளி பஸ் ஸ்டாண்டில் இறங்கின உடனேயே நம்மளுக்கு இந்த கோவிலோட வாயில் தெரியும். அங்கிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து வந்தோம்னா இந்த மலை அடிவாரம் வரும். நீங்கள் படிக்கட்டு மூலமாகவும் வரலாம், இல்லை உங்களோட ஓன் வெஹிக்கிள்ஸ் எதில் வேணாலுமே வரலாம். நீங்கள் உங்களோட கார், பைக் அப்படி வந்தீங்க அப்படின்னா கார் பார்க்கிங்க்கு 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த கோவிலோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற எல்லா முருகர் கோவில்களிலுமே தேர் வந்துட்டு மலைக்கு கீழே தான் வலம் வரும். ஆனால் தென்னகத்திலேயே எங்கேயுமே இல்லாத வகையில் இந்த கோவிலில் மர சிற்பத்தாலான தேர் வந்து மலை மீது அமைந்துள்ள கோவிலை வந்துட்டு சுற்றி வர்றது தான் இங்கே சிறப்பு. இந்த கைத்தமலை முருகன் கோவில் கிபி 13ஆம் நூற்றாண்டில் கொங்கு மன்னர்களால் கட்டப்பட்டது. ஆர். தியாகராஜன் அவர்கள் 1966ஆம் ஆண்டில் வெளியிட்ட ஒரு நூலில் கதித்தமலையை கதிர்த்த மலை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. கதித்த அப்படிங்கிற சொல்லுக்கு நிறையா பொருள் இருக்குது. ஒளிர் விடுதல், பிரகாசித்தல், எழுதல், நற்கதி அடைதல், மிகுதல், கனமான அப்படின்னு சொல்லி நிறையா பொருள் வந்துட்டு இருக்குது. கதித்த அப்படிங்கிற சொல்லுக்கு கோபித்த அப்படிங்கிற பொருளும் இருக்குது. அம்மையப்பனாகிய பெற்றோரிடம் ஞானப்பழத்தை பெறாத முருகன் அவர்களிடம் கோபித்து கொண்டு இங்கு வந்ததால் கோபித்த மலை அது வந்து கதித்த மலை அப்படின்னு ஆயிற்று.
இந்த ஊருக்கு ஊத்துக்குளி அப்படிங்கிற பெயர் வர காரணமே இந்த முருகப்பெருமான் தன்னோட சக்தி ஆயுதமான வேலால் ஊன்றப்பட்டு எழுந்த தீர்த்தம் உடையது தான் இந்த திருத்தலம். அதனால தான் ஊத்துக்குளி அப்படிங்கிற பெயரும் வந்ததாக சொல்கிறாங்க. கோவிலோட பின்புறம் வள்ளி தெய்வானைக்குன்னு தனியாக ஒரு கோவில் இருக்குது. கோவிலோட பின்புறம் இறங்கி கொஞ்ச தூரம் நடந்து போகிற வகையில் இந்த கோவில் அமைக்கப்பட்டிருக்கு. கோவிலில் வள்ளியும் தெய்வானையும் நின்ற கோலத்தில் நின்று அருள்பாலிக்கிறாங்க. வள்ளி தெய்வானைக்குன்னு இங்கே தனித்தனியாக சன்னதிகள் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரபத்மனை வதம் செஞ்ச பிறகு முருகப்பெருமான் தனியாக இருந்தார். முருகனை மனம் முடிக்க வேண்டி விரும்பிய இந்த வள்ளியும் தெய்வானையும் இங்கு வந்து முருகரிடம் வேண்டினர். அவங்களோட வேண்டுதலுக்கு இணங்க முருகப்பெருமான் அவர்களை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இங்கே இருக்க சந்நிதி திருமணத்துக்கு முந்தைய நிலை அப்படின்னு கூறப்படுது. அதனால தான் இவர்கள் இருவருக்கும் தனித்தனியாக சன்னதிகள் இருக்கு. அருணகிரிநாதர் தன்னோட திருப்புகழில் இந்த தல முருகரை பற்றி பாடியிருக்கிறார். இந்த கைத்தமலை மயில் வடிவில் இருக்கிறதால இதை மயூரகிரி அப்படின்னு சொல்லுவாங்க. தினந்தோறும் கோவிலில் அன்னதானம் நடைபெறுது. இந்த கோவிலோட சிறப்புகளை பற்றி உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.